saattai நேயர்களுக்கு வணக்கம்.
saattai நேயர்களுக்கு வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் உங்களுடன் விஜய் அப்படிங்கிற தலைப்பில் தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரத்தில் வந்து ஈடுபட்டிருந்தாரு. அப்படி ஈடுபட்டு இருக்கும்போது கரூரில் கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி விஜய் அவர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தார். விஜயை காண வந்த ரசிகர்கள் மக்கள்னு சொல்லி 41 பேர் கூட்ட நெரிசலில் வந்து சிக்கி உயிரிழந்திருந்தாங்க. அவர்கள் உயிரிழந்து நாளையுடன் வந்து சரியாக 30 நாட்கள் ஆகிறது. நாளை விஜய் அவர்கள் வந்து சந்திக்க போவதாம் தகவல் வெளியாயிருந்தது.
தனி விமானத்தில் விஜய் தான் கரூர் போய் அவங்க சந்திக்க போறாரு அப்படின்ற மாதிரி ஏற்கனவே செய்திகள்லாம் வெளியாயிட்டு இருந்தது. ஆனால் எல்லாரையும் பேருந்தில் அழைச்சிட்டு வந்து மாமல்லபுரத்தில் விஜய் எதுக்காக சந்திக்கிறாரு, இவ்வளோ நாள் கழிச்சு 30 நாளுக்கு அப்புறம் ஏன் இந்த சந்திப்பு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலி நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம்.
Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
முன்பே நான் சொன்ன மாதிரி தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுடைய பிரச்சார பயணம் திட்டம் வந்து முழுமையாக திட்டமிடப்பட்டது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் விஜய் அவர்கள் வந்து மக்களை சந்திக்க போறாரு அப்படிங்கிற தகவலும் வெளியானுச்சு. அதற்கு பல விமர்சனங்கள் வந்துருச்சு. அதெல்லாம் தாண்டி நான் மக்கள் ஓய்வா எப்போ இருக்கிறாங்களோ அப்போ நான் போய் சந்திக்க போறேன் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. முதல் மாவட்டமாக வந்து திருச்சி வந்து தேர்வு பண்ணியிருந்தாங்க. திருச்சிக்கு அப்புறம் அரியலூர், அரியலூருக்கு அப்புறம் பெரம்பலூர் சொல்லி ஒரே சனிக்கிழமையில இந்த 3 மாவட்டங்களுக்கு விஜய் போவதாக திட்டம் இருந்தது. அதுக்கு அடுத்த சனிக்கிழமை வந்து நாகப்பட்டினத்துக்கும் திருவாரூருக்கும் விஜய் அவர்கள் போவதாகவும் தகவல் வெளியாக இருந்தது. அதன் பின்பு மூன்றாவது சனிக்கிழமை, அதாவது இந்த செப்டம்பர் 27ஆம் தேதி வந்து முதல்ல அவங்க கொடுத்த பிரச்சாரத்தின் அடிப்படையில் வந்து திருவள்ளூருக்கும் வடசென்னைக்கும் விஜய் அவர்கள் போவதாக தான் திட்டம் இருந்தது. அதற்கு முன்பே வந்து கரூரில் வந்து திமுக சார்பில் வந்து முப்பெரும் விழா வந்து நடத்தியிருந்தாங்க. அங்கும் பெரும் அளவில் கூட்டம் இருந்ததுனால் நம்ம இப்போ அங்கே போனால் சரியாக இருக்கும்னு சொல்லி திட்டத்தை மாற்றி அமைச்சு செப்டம்பர் 27ஆம் தேதி நாமக்கலுக்கும் கரூருக்கும் விஜய் அவர்கள் வந்து பிரச்சார பயணத்தை வந்து மேற்கொண்டார். பிரச்சார திட்டம் வந்து மாற்றி அமைக்கப்பட்டது. இதை தான் இந்த பிரச்சனைக்கு முதல் காரணமாக வந்து எல்லாருமே வந்து சொல்றாங்க.
இந்த செப்டம்பர் 27ஆம் தேதி திட்டமிட்டபடி அவர் வந்து வடசென்னையிலையோ இல்லை வந்து திருவள்ளூர்லையோ பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தா கண்டிப்பாக கரூர்லேருந்து அசம்பாவிதம்ன்றது நடந்திருக்காது. இவருடைய அந்த மாற்று திட்டத்தின் காரணமாக தான் கரூரில் 27ஆம் தேதி பிரச்சாரத்தை மேற்கொண்டாரு. சரி, அந்த பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் போது சரியான முறையில் அவர் வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலே கிடையாதுங்க. ஏன்னா 8:30 மணிக்கு வந்து நாமக்கல்ல பிரச்சாரம் பண்ணோம். ஆனால் 8:30 மணி தான் இங்கேயும் வீட்டிலேருந்து கிளம்புறாரு. அதுக்கப்புறம் 12 மணிக்கு அவருடைய பிரச்சாரத்தை முடிக்கிறாரு. அங்கே கரூரில் வந்து பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு தான் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி பர்மிஷன் கேட்டிருக்காங்க அந்த மாவட்ட செயலாளர் மதியழகன் அவர்கள். ஆனால் 12 மணிக்கு போக வேண்டிய விஜய் அவர்கள் பர்மிஷனில் 3 to 10 கொடுத்தாங்க. அதனால நான் எந்த டைமுக்கு நான் வருவேன்ற காரணத்தினால 7:15 தான் அங்கே போய் ரீச் ஆயிருந்தாரு. அதுவும் காவல்துறை அனுமதினால தான் போய் ரீச் ஆயிருந்தாரு. ஏன்னா இவர் தெரியாம கூட வேற கார்ல கூட போயிருந்திருக்கலாம். ஆனால் கேரவனில் உட்காந்துட்டு போனதுனால அங்கே அவங்க தொண்டர்கள்லாம் சூழ்ந்திருந்ததுனால அவர் சரியான நேரத்துக்கு போக முடியாம போனது. அதன் பிறகு கூட்டம் அதிகமான காரணத்தினால தான் இந்த மாதிரி மூச்சு திணறல் ஏற்பட்டு ஒவ்வொருத்தவங்களும் இறந்திருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 8:15 மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் 9 மணி அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 பேர் இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு 10:30 மணி அளவில் பார்த்தீங்கன்னா 40 பேர் இறந்துடுறாங்க. மறுநாள் காலையில் ஒரு பெண் இறந்துடுறாங்க. அதை மொத்தமாக சேர்த்து 41 பேருங்கிறது இறந்துருக்காங்க. இந்த 41 பேர் இறந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு விஜய் பதட்டமாயிராரு. என்ன பண்றதுன்னு அவருக்கு புரியல. அதே மாதிரி காவல்துறை போக சொன்னதாக சொல்றாங்க அவங்க தரப்புல இருந்து. அவர் வந்து கரூர்லேருந்து திருச்சிக்கு வந்து தனி கார்ல போறாருங்க. திருச்சி போனதுக்கு அப்புறம் கார்ல இருந்து மாறி அவர் தனி விமானத்துல போறாரு. விமானத்திலிருந்து போனதுக்கு அப்புறம் 2 நாள் சைலண்டா இருக்காரு. அன்னைக்கு ஒரு நாள் இரவு மட்டும் ஒரு பதிவு போட்டுறாரு. பதிவுக்கு அப்புறம் 2 நாள் கழிச்சு ஒரு வீடியோங்கிறது ஒரு ரிலீஸ் பண்றாருங்க.
விஜய் அவர்கள் செப்டம்பர் 30ஆம் தேதி வந்து ஒரு காணொலி வந்து வெளியிட்டிருந்தாரு. ஆனால் அதற்கு 2 நாட்களுக்கு முன்னாடி வந்து தமிழ்நாடே பரபரப்பாக இருந்துச்சுங்க. அதாவது செப்டம்பர் 27ஆம் தேதி அந்த சம்பவம் நடந்து முடிஞ்சோடனே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் வந்து இரவே வந்து கரூருக்கு வந்து பயணம் மேற்கொண்டார்.
கரூரில் போய் 10 லட்சம் நிவாரணமும் அறிவிச்சிருந்தாரு. அங்க இருக்கிற அமைச்சர்களாக இருக்கட்டும், அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்களாக இருக்கட்டும், நாம் தமிழ்ச்சியோட பொறுப்பாளர்கள், பாஜகவுடைய பொறுப்பாளர்னு சொல்லி எல்லா கட்சியினரும் கரூரில் வந்து முகாமிட ஆரம்பிச்சாங்க. செப்டம்பர் 28ஆம் தேதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து போயிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழ்ச்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அங்கே போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள் போயிருந்தாரு, பாமகவை சேர்ந்தவர் போயிருந்தாங்க, டிடிவி தினகரன் போயிருந்தாருன்னு சொல்லி முக்கிய கட்சி தலைவர்கள் எல்லாருமே வந்து கரூர் சம்பவத்துக்கு வந்து மறுநாளே வந்து போயிருந்தாங்க. ஆனால் விஜய் அவர்கள் 2 நாட்கள் கழிச்சு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. ஆனால் 2 பதிவுகள் வந்து அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் வந்து போட்டிருந்தாரு. அன்னைக்கு அதாவது செப்டம்பர் 27, அதுக்கப்புறம் செப்டம்பர் 28ஆம் தேதி கரூரை சேர்ந்த முக்கிய பொறுப்பாளர்கள் அதாவது மதியழகன் அவர்கள் மீது வந்து காவல்துறையினர் வந்து வழக்கு பதிவு பண்றாங்க. அது மட்டும் இல்லாமல் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மீதும் வழக்கு பதிவு பண்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நிர்மல் குமார் அவர்கள் மீதும் வந்து வழக்கு பதிவு செய்யப்படுறாங்க. செப்டம்பர் 29ஆம் தேதி மதியழகன் அவர்கள் வந்து காவல்துறையினராக வந்து கைது செய்யப்படுறாங்க. புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் நிர்மல்குமார் அவர்களும் தலைமறைவாயிடுறாங்க. இப்படி 29ஆம் தேதி மதியழகன் அவர்கள் கைது செய்யப்பட்ட உடனே புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் நிர்மல்குமார் அவர்களும் தலைமறைவானோடனே கட்சியில வந்து 20 பேர் கொண்ட குழு வந்து விஜய் அவர்கள் வந்து ஒருங்கிணைச்சிருக்கிறதாக தகவல் வெளியானது. அந்த 20 பேர் கொண்ட குழு வந்து யார் யாரெல்லாம் கைது செய்யப்படுறாங்களோ அவங்களுக்கு வந்து சட்ட உதவியை வழங்கவும், அது மட்டும் இல்லாமல் கட்சியை வந்து வழி நடத்தவும், புஸ்ஸி ஆனந்த் வந்து தலைமறைவாக இருக்கிறதுனால கட்சியை வழி நடத்துறதுக்கும் இந்த 20 பேர் கொண்ட குழு வந்து செயல்படும் சொல்லி விஜய் அவர்கள் அறிவித்ததாக தகவல் வெளியானது. அப்படித்தான் சம்பவம் நடந்த 2 நாட்கள் சென்றது.
சம்பவம் நடந்ததுக்கு முக்கிய காரணமே தவெக தாங்க. இவங்களால தான் அந்த 41 பேர் இறந்துருந்தாங்க. ஆனால் கொஞ்சம் கூட ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்காம யாருமே அந்த இடத்துல போய் பார்வையிடல, யாருமே அந்த பாதிக்கப்பட்டவங்க கூட நிற்கவும் கிடையாது. ஆனால் எப்போ புஸ்ஸி ஆனந்த் மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டுன்னு காவல்துறை அறிவிச்சதோ அன்னைக்கு அப்ஸ்கான் 16 நாள் வெளியே வரல. அதுக்கப்புறம் தான் வெளியில வந்திருந்தாரு. அதுக்கப்புறம் தான் விஜய் வீடியோவும் வெளியிட்டு இருந்தாருங்க. இதுக்கெல்லாம் அப்புறம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 1ஆம் தேதி ஆயுத பூஜை வந்து வந்துச்சுங்க. அந்த அக்டோபர் 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது நம்மளால ஒரு துயரம் நடந்துருச்சு அப்படின்னு அமைதியாக தான் இருந்திருப்பாங்க. ஆனால் இவங்க பனையூர் அலுவலகத்திலே வச்சு இவங்களோட வாகனத்துக்கு வந்து மாலை அணிவிக்கிறது, இவங்களுடைய இருசக்கர வாகனமாக இருக்கட்டும், 4 சக்கர வாகனமாக இருக்கட்டும், எல்லா வாகனங்களுக்குமே மாலை அணிவிச்சு அவங்க ஆயுத பூஜையை கொண்டாடினாங்க. கேட்டதுக்கு இதெல்லாம் ஏஐங்க, ஏஐல எடிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதன் பிறகு தான் நிறைய புகைப்படங்கள்லாம் அதுலேருந்து வெளியாக ஆரம்பிச்சது. அந்த புகைப்படத்தெல்லாம் வச்சு பார்க்கும்போது தான் ஆயுத பூஜைக்கு கொண்டாடினாங்க அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுதுங்க. அதுக்கப்புறம் எங்கே இந்த மாதிரி விமர்சனம் வந்துருந்ததுனால இப்போ தீபாவளி டைமில் கூட என் ஆனந்தர் அவர்கள் தீபாவளிலாம் யாருமே நம்ம ஆளுங்களை கொண்டாடாதீங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதுக்கெல்லாம் முன் உதாரணமே என்னன்னா எதிர்ப்புகள் வந்ததுனால தான் இப்படி சொல்லியிருந்தாருங்க. இதன் பிறகு வந்து நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு வந்து எடுத்துட்டு விசாரணை மேற்கொள்றாங்க. அந்த விசாரணையில தான் விஜயை நோக்கி பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. விஜய்க்கு தலைமை பண்பே கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் விஷயங்கள்லாம் வெடிச்சுது. தவெக தரப்புல வந்து எப்படி எங்க தலைவரை பார்த்து நீங்க அப்படி சொல்லலாம், நீதிமன்றம் எப்படி தானாக முன் வந்து கருத்து சொல்லலாம் அப்படின்ற மாதிரி எதிர்ப்பெல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. அந்த டைம்ல தான் எஸ்ஐடி, அதாவது சிறப்பு புலனாய்வு குழு வந்து அமைச்சிருந்தாங்க. அந்த சிறப்பு புலனாய்வு குழு தான் இந்த குற்றங்களுக்கெல்லாம் யார் காரணம்னு கண்டறிவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அஸ்ரா கார்க் தலைமையில் வந்து நியமிச்சிருந்தாங்க. அதுக்கு வந்து தவெக எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. எப்படி வந்து நீங்க ஒரு காவல்துறை அதிகாரி தலைமையில் நீங்க எப்படி நியமிக்கலாம், நீதிபதி தலைமையில் நீங்க நியமிச்சீங்கன்னா நாங்கள் அதை ஏற்றுப்போம், குற்றம் நடந்தது காரணமே காவல்துறை திமுக அரசு தான் நாங்கள் சொல்றோம், ஆனால் நீங்க அவங்கள நியமிச்சுன்னா நாங்கள் எப்படி அதை ஏற்றுக்க முடியுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஜகவை சேர்ந்த உமா ஆனந்த் என்ன பண்றாங்கன்னா சென்னை நீதிமன்றத்தில் வந்து அவங்க ஒரு வழக்கு ஒன்று தாக்கல் பண்றாங்க. இந்த வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்றப்படணும், எங்களுக்கு வந்து எஸ்ஐடி வேணாம் அப்படின்ற மாதிரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் பண்றாங்க. ஆனால் சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்கன்னா இந்த வழக்கு மதுரை அமர்வு நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கும்போது நாங்கள் வந்து எதுவும் சொல்ல முடியாது, நீங்க தாராளமாக அங்கே போய் முறையிட்டுங்கன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் இந்த வழக்கு திரும்ப அவங்க கொண்டு போகும்போது அதெல்லாம் முடியாது, சிறப்பு புலனாய்வு குழு தான் இதை தீர்மானிக்கும், அங்கே வந்து சிபிஐலாம் வந்து வர முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிடுறாங்க. அதன் பிறகு இந்த வழக்குங்கிறது உச்சநீதிமன்றம் எடுத்து போகுதுங்க. உச்சநீதிமன்றம் எடுத்து போனதுக்கு அப்புறம் தான் விசாரணையும் மேற்கொள்ளப்படுது. விஜய் மறுபடியும் கரூர் போனால் அவர் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுரும், அவர் சரியான பாதுகாப்பு வேணுன்ற காரணத்தினால மத்திய அரசுங்கிறது இசட் பிரிவு வந்து அவருக்கு பரிந்துரைக்கிறாங்க.
அதன் பின்பு அக்டோபர் 5ஆம் தேதி நீதிமன்றம் நியமித்த SIT குழு அஸ்ரா கார்கின் தலைமையில் வந்து கரூரில் வந்து விசாரணை மேற்கொள்கிறாங்க. அதன் பின்பு உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே வந்து ஒரு மனு வந்து போட்டிருந்தாங்க தவெக சார்பில், எங்களுக்கு வந்து சிபிஐ விசாரணை வேணும், SIT விசாரணை வேண்டாம்னு சொல்லி மனு போட்டிருந்தாங்க. அந்த மனுவோட விசாரணை வந்து அக்டோபர் 10ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தில் வந்துச்சு. அதற்கிடையில விஜய் அவர்கள் வந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களோட வீடியோ காலில் வந்து பேசினாரு. 10ல இருந்து 15 நிமிடங்கள் பேசினாரு. அண்ணனை இழந்தவங்களுக்கு நான் அண்ணனா இருப்பேன், மகனை இழந்தவங்களுக்கு நான் மகனா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் விஜய் அவர்கள் பேசினதாக தகவல் வெளியானுச்சு. எந்த புகைப்படமும் எடுக்க வேண்டாம், எந்த வீடியோ காலும் ரெக்கார்ட் செய்ய வேண்டாம்னு சொல்லி விஜய் அவர்கள் கேட்டுக்கொண்டதுனால அவர்கள் எதையுமே வந்து ரெக்கார்ட் செய்யல பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர். ஆனால் தவெகவோட IT wing வந்து அங்கே வெளியிட்ட வீடியோ வந்து பரப்பிட்டு இருந்தாங்க, வீடியோ வந்து வெளியிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோவில் வந்து விஜய் அவர்கள் வந்து பேசும்போது அருண்ராஜ் அவர்கள் வந்து மொபைலை கையில் வச்சிருக்க மாதிரியான காணொலிகள்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. உச்சநீதிமன்றத்தில் அவர்கள் தாக்கல் செய்த மனு வந்து 10ஆம் தேதி வந்து விசாரணைக்கு வந்தது. அக்டோபர் 10ஆம் தேதி. அக்டோபர் 10ஆம் தேதி இப்போ வாதங்கள் பிரதிவாதங்கள் வந்து போச்சு. எதற்காக சிபிஐ வேணும்னு சொல்லி தவெக தரப்பினர் வாதங்களை வச்சாங்க. சிபிஐ எதற்காக நாங்கள் வந்து கொடுக்க மாட்டோம், நாங்கள் ஏன் சிபிஐக்கு வந்து அதை ஒப்படைக்க மாட்டோம்னு சொல்லி தமிழக அரசு சார்பில் வந்து சொன்னாங்க. தீர்ப்பு, அதாவது இடைக்கால தீர்ப்பு வந்து அக்டோபர் 13ஆம் தேதி வந்து நீதிபதி அவர்கள் வந்து ஒத்தி வச்சிருந்தாரு. அக்டோபர் 13ஆம் தேதி இந்த வழக்குக்கான தீர்ப்பும் வந்து வந்துச்சு. இடைக்கால தீர்ப்பு தான் சொல்லி அந்த ஜட்ஜ்மெண்ட்லேயே வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த வழக்கை வந்து சிபிஐ வந்து விசாரிக்கட்டும், இதில் வந்து இவங்க வந்து மாநில காவல்துறை மேலே சந்தேகம் இருக்கிறதுனால நாங்கள் வந்து இதை சிபிஐக்கு வந்து விசாரிக்கிறோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த வழக்கு விசாரணை போயிட்டு இருக்கும்போதே காலையில் ஒரு 10-11 மணி போல வந்து இந்த வழக்குக்கு, அதாவது இந்த சிபிஐ வேணும்னு சொல்லி 2 நபர்கள் பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து போட்டதாக சொல்லப்பட்டது. அவங்க 2 பேருமே நாங்கள் அதை வந்து போடலை, எங்கள் தரப்புக்கு எங்களுக்கு வந்து தெரியாது, ரெட்டலை கட்சிக்காரங்க வந்தாங்க, வேலை வாங்கி தரேன்னு சொல்லி அதை வந்து கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர் வந்து சொல்லியிருந்தாரு. அதையும் வந்து சிபிஐ விசாரிக்கும், ஒருவேளை இது வந்து பொய் வழக்கம் என்பதை சிபிஐ விசாரிக்கும் சொல்லி நீதிபதி அவர்கள் வந்து சிபிஐக்கு வந்து இந்த வழக்கை வந்து மாற்றி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் வந்து ஒரு குழு வந்து அமைச்சாங்க. அதன் பின்பு தான் முக்கியமான சம்பவங்கள்லாம் தமிழ்நாட்டில் நடந்துச்சு.
அதுக்கப்புறம் அக்டோபர் 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கிழக்கு மாவட்ட செயலரான கரூரை சேர்ந்த மதியழகன் அவர்கள் ரிலீஸ் ஆகிறாருங்க. அவர் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தவெகவோட அந்த பகுதியோட பொறுப்பாளர் எல்லாருமே இனிப்பு கொடுத்து கொண்டாடுறாங்க. ஒரு அடிப்படை அறிவு கொஞ்சமாச்சும் வேணும். ஏன்னா ஒரு இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கு, ஒருத்தர் வெளியாகிறார், அவர் ஒன்றும் தியாகி கிடையாது, போராட்டம் பண்ணி மக்களுக்காக வந்து எதுவுமே பண்ணி அவர் சிறைக்கு போக கிடையாது. இந்த மாதிரி ஒரு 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 கூட்டம் நடத்த தெரியாமல் நடத்தி அதில் வந்து குற்றம் சாட்டப்பட்டு அவர் உள்ளே போயிட்டு வந்து வெளில வராரு. அவருக்கு இனிப்பு கொடுத்து இந்த மாதிரி விமர்சனம் உள்ளானதுக்கு அப்புறம் நாங்கள் வந்து சும்மா கொடுத்தோங்க, நாங்கள் அந்த மாதிரிலாம் நான் நோக்கத்தில் நாங்கள் கொடுக்க கிடையாது, எங்களுக்கு வந்து அதை இழப்புங்கிறது எங்களுக்கு மனசு ரொம்ப வலிக்குது அப்படின்ற மாதிரிலாம் அதை பூசி முழுக ஆரம்பிச்சாங்க. அதன் பிறகு 20ஆம் தேதி எஃப்ஐஆர் தாக்கல் செய்யப்பட்டதுங்க. அந்த எஃப்ஐஆர் வந்து நேற்று தினம் வெளியே இருந்தது. அதில் A1 குற்றவாளி வந்து மதியழகன், A2 Bussy Anand, A3 வந்து நிர்மல்குமார் அப்படின்ற மாதிரி சிபிஐ அதே மாதிரி தான் தாக்கல் பண்ணியிருக்காங்க. காவல்துறை எப்படி தாக்கல் பண்ணியிருந்தாங்களோ அதே மாதிரி தான் சிபிஐ தாக்கல் பண்ணியிருக்காங்க. இப்போ சிபிஐ விசாரணைங்கிறது போயிட்டு இருக்குதுங்க. இந்த வழக்குங்கிறது எந்த கட்டத்துக்கு போகும், இனிமேல் எப்படி எடுத்துக்கொண்டு போவாங்கன்றதை இனிமேல் தான் நம்ம பொறுத்து வந்து பார்க்க முடியும். கிட்டத்தட்ட இந்த சம்பவம் நடந்து ஒரு மாதம் ஆயிர இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் வந்து ஒரு தகவல் வெளியானது. விஜய் பாதிக்கப்பட்ட எல்லாரையும் வந்து தனியாக வந்து வர வச்சு இங்கே கேரவனில் வர வச்சு இங்கே பார்க்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் உண்மையிலேயே அதை யாருமே நம்பலை. பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் தான் உறுதியாக இருக்குங்க. எல்லாருமே வந்து வாகனத்தில் ஏற்றி 5 பேருந்துகள் மொத்தம் 33 குடும்பங்கள் அதுலேருந்து வந்திருக்காங்க. 2 குடும்பங்களால் வர முடியல. உண்மையாக அந்த 2 குடும்பங்களாச்சும் தன்மான உள்ள குடும்பமாக இருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த 33 குடும்பங்களும் சேர்ந்து 5 பேருந்துல வந்து அழைச்சி வரப்பட்டு இருக்காங்க. நாளைய தினம் அக்டோபர் 27ஆம் தேதி விஜய் அவர்கள் அவங்க எல்லாரையும் மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் விடுதியில் சந்திக்கிறாருங்க. ஏன் நாளைய தினம் சந்திக்கிறாரு உங்களுக்கு தெரியுமா? நாளைய தினம் வந்து ரொம்ப முக்கியமான தினம். அவர் கட்சி தொடங்கி முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடத்தினாருங்க. அக்டோபர் 27ஆம் தேதி நடத்தினாரு. அதே அக்டோபர் 27ஆம் தேதி தான் இவங்களையும் சந்திக்கிறாரு. காரியம் முடிஞ்சு 30ஆம் நாளும் அப்போ தான் வருது. அந்த மாநாடு நடத்தி ஒரு வருஷமும் இப்போ தான் முடியுது. நாளைய தினம் தான் சந்திக்கிறாரு. அதில் அப்போ என்ன பிளான் வச்சிருக்காரு நீங்களே தெரிஞ்சுக்கிங்க.
இப்படி ஒரு துயர சம்பவம் தமிழ்நாடே வந்து உலுக்கி போட்டிருந்தது. அந்த நிலையில வந்து தமிழக வெற்றி கழகத்தோட தேர்தல் மேலாண்மை குழு போய பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து ஒரு ட்வீட் வந்து போடுறாரு. அது வந்து மிகப்பெரிய பேசு பொருளானது. நடந்தாலே தடியடி, பேசினாவே வாய்ப்பூட்டு சட்டம், நேபாளம் இலங்கை போல இங்கேயும் வந்து ஒரு ஜென்னி செட் போராட்டம் வந்து வெடிக்கும், ஒரு புரட்சி வெடிக்கும்னு சொன்னாங்க. உடனே அவர் மீது வந்து ஒரு வழக்கு வந்து பதிவு பண்ணாங்க. அந்த வழக்குக்கு வந்து முன்ஜாமீன் கேட்டு அவரும் உச்சநீதிமன்றத்தை வந்து நாடி இருந்தார். நான் புரட்சிக்காகலாம் அதை போடல, நான் போட்டேன், போட்ட உடனே எனக்கு வந்து அது தவறுன்னு தெரிஞ்ச உடனே நான் அதை வந்து நீக்கிட்டேன்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. அதன் பின்பு பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது இறந்து போனாங்களே 41 பேர், நாங்கள் வந்து கஷ்டத்தில் இருக்கிறோங்க அவங்கள்ட்ட வந்து நாங்கள் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியும் வந்து பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் விளையாட்டு போட்டிகளில் வந்து போய் கலந்துக்கிட்டு இருந்தார் டோரடூனில். அது மட்டும் இல்லாமல் 16 நாள் காரியம் முடியட்டும் அப்புறம் நாங்கள் வந்து பேசிக்கிறோம்னு சொல்லியிருந்தாரு. இப்போ 30 நாள் காரியத்துக்கான நாளே வந்து நெருங்கிருச்சு. இன்னும் ஆதவ் அர்ஜுனா வந்து வேற மேற்கொண்டு எதுவுமே வந்து பேசலை, விஜய் அவர்களும் எதுவுமே பேசலை. இந்த 30 நாட்களாக தமிழக வெற்றி கழகத்தோட கட்சிகளோட செயல்பாடு என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா பெரிய ஜீரோ தான். தமிழக வெற்றி கழகம் எந்த ஒரு செயல்பாடுலுமே ஈடுபடலன்னு சொல்லி பொதுமக்கள் வந்து சொல்றாங்க. எத்தனையோ பிரச்சனை வந்து தமிழ்நாடு முழுக்க நடந்துகிட்டு இருக்கு. எதற்கும் விஜய் அவர்கள் தரப்புல இருந்து ஒரு அறிக்கை வரல. தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த இணை துணைன்னு சொல்லி பல கொள்கை பரப்பு செயலாளர்கள் இருக்காங்க, அவர்களும் யாருமே பேசலன்னு சொல்லி அரசியல் விமர்சகர்கள் காட்டமான விமர்சனத்தை வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. எதிர்கட்சிகளா இருக்கட்டும் இல்ல அரசியல் விமர்சகர்கள் 1000 விமர்சனங்களும் தமிழக வெற்றி கழகத்து மேல வச்சிருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்தை வந்து தூக்கி நிப்பாட்டின பெருமை வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸே சேரும். அப்படி விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து பல விமர்சனங்கள் இப்போ தமிழக வெற்றி கழகத்து மேலே வந்து வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கிக் அவுட் புஸ்ஸி ஆனந்த் சொல்லி புஸ்ஸி ஆனந்த் வந்து வெளியே போனால் தான் கட்சி நல்லா இருக்கும்னு சொல்லி முதல்ல பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜான் ஆரோக்கியசாமி தான் முக்கியமான காரணம், ஜான் ஆரோக்கியசாமி கட்சி விட்டு வெளியே போனோம், அவர் நீங்கள் வந்து எந்த ஒரு வியூகத்தையும் வகுத்து கொடுக்கக்கூடாது, உங்களால் தான் விஜய் அவர்கள் வந்து கெட்டு போறாருன்னு சொல்லி பல விமர்சனங்களை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கரூர் துயரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை மாமல்லபுரத்தில் ஒரு தனியார் விடுதியில் வந்து விஜய் சந்திக்கிறாரு அப்படின்னு சொல்லி தகவல் வெளியானோடனே விஜய் தான் முக்கியமான காரணம், ஏன்னா இப்படி பண்றீங்க, ஏன்னா போய் மக்களை நீங்க சந்திக்கணும், உங்களை பார்க்க வந்தாங்க, உங்களை பார்க்க வந்து 40 பேர் செத்து போனாங்க, நீங்க தான் அவங்கள போய் பார்க்கணும், அதுதான் சரியா இருக்குன்னு சொல்லி பல விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து விஜய் அவர்களை வந்து இப்போ வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கட்சிக்குள்ளேயும் சரி கட்சிக்கு வெளியும் சரி கடந்த ஒரு மாத காலமாக வந்து விஜய் அவர்கள், அதாவது விஜய் அவர்களாக இருக்கட்டும் இல்லை விஜய் அவர்கள் சுற்றி இருக்கிறவர்கள் மேற்கொண்ட தவறான முடிவுகளால பல விமர்சனத்தில் வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து கருத்தை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இதில் என்ன ஒரு கொடுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயை பார்க்க போய் தான் அந்த 41 பேருக்கு இறந்து போனாங்க. அது யாராலையும் மறுக்க முடியாது. இதுக்கு என்னதான் மற்றவங்க திமுக மேலே வந்து தவெக புகார் சொல்லுது, தவெக வந்து திமுக மேலே புகார் சொல்லுது, மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்காங்க தவிர, ஆனால் உண்மையிலேயே முக்கிய காரணமாக இருக்குது விஜய் தான். விஜயை பார்க்க போய் தானே இறந்தாங்க. அந்த 41 குடும்பத்தை பார்த்து கேட்குறேன், உண்மையிலேயே இப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க தவறிட்டாங்க. இப்போ நீங்கள் விஜய் அழைக்கிறதா தான் நீங்களும் போறீங்க, 5 பேர் இதில் அழைச்சிட்டு போறீங்க. ஏன் அவ்வளோ பெரிய கொம்பன் அவர் வந்து உங்களை பார்க்க மாட்டாருங்களா? கரூரில் வந்து அவர் பார்க்காதவரை நீங்கள் எதுக்காக திரும்பி போய் பார்க்குறீங்க? எதா இருந்தாலும் எங்களை வந்து பாருங்க, இல்லையா விட்டுருங்க, தாராளமாக நாங்கள் எங்கள் வீட்டிலே இருந்துக்கிறோம், எங்கள் பிள்ளை குட்டி கூட நாங்கள் சந்தோஷமா இருந்துக்கிறோம், நாங்கள் அங்கே வர முடியாது சொல்லி ஒருத்தர் கூட உங்களால் சொல்ல முடியலைங்களா? மறுபடியும் நீங்கள் அதே தரத்தானே பண்ணுறீங்க. விஜயை பார்க்க தானே போறீங்க. மாமல்லபுரத்துக்கு வர விஜய் கரூருக்கு ஏன் வரமாட்டேங்கிறாரு? இனிமேல் கரூர் பக்கமே விஜய் வரமாட்டாருங்களா? இல்லை பிரச்சாரத்துக்கே விஜய் போக மாட்டாருங்களா? வீடியோ வெளியிடும்போது விஜய் அவர்கள் சொல்றாரு, கட்டாயம் நான் நேரில் வந்து நிச்சயமாக உங்களை பார்ப்பேன்னு சொல்லிட்டு நேரில் போக முடியல உங்களால். அந்த அளவுக்கு பயமா? அவ்வளோ பயம் தான் நீங்களாம் எதுக்கு விஜய் அரசியலுக்கு வரீங்க? ஏன் உங்களால் கரூருக்கு போக முடியலன்னா நீங்கள் திருச்சிக்கு போகலாம், இல்லை பக்கத்தில் கூடிய காங்கேயமாக இருக்கட்டும், திருப்பூராக இருக்கட்டும், இல்லை பக்கத்தில் ஏதோ ஒரு சரௌண்டிங் திருச்சி பக்கத்தில் அங்கே போயிட்டு ஏதோ உங்களை பார்க்கலாம். இல்லை கரூர் பக்கத்தில் எவ்வளோ இடங்கள் இருக்குது, அங்கெல்லாம் போய் அவங்கள சந்திக்க முடியாத நீங்கள் எல்லாரையும் அழைச்சிட்டு கொண்டு வந்து மாமல்லபுரத்தில் வச்சு நீங்கள் சந்திக்கிறீங்கன்னா இங்கே ஒரு கூட்டம் கூடாதுங்களா? மாமல்லபுரத்தில் யாருமே சந்திக்க மாட்டாங்களா? இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு சோசியல் மீடியா ஃபுல்லாக விஜய் வந்து மாமல்லபுரத்தில் சந்திக்கிறாருன்னு. மாமல்லபுரத்தில் கூட்டம் கூடாது, அங்கே யாருக்குமே உயிரிழப்பு எதுவுமே நடக்காது. என்ன மாதிரி நீங்கள் யோசிக்கணும்னு புரியல. உண்மையிலே நீங்கள் தான் அதை யோசிக்கிறீங்களா, இல்லை உங்களுக்கு மேலே இருந்து யோசிச்சு உங்களுக்கு ஐடியா கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் இது தெரியலையான்னு உண்மையாக தெரிய வரல. இப்போ விஜய் அவரை பார்க்க சில ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேன். உங்களுக்கு உண்மையிலே ஒரு பாரத ரத்னா, பத்மஸ்ரீ, பத்மபூஷன் அந்த விருதெல்லாம் பெறத்துக்கு தகுதியே கிடையாது உங்களுக்கு. இருந்தாலும் சொல்கிறேன், அந்த விருது உங்களுக்கு தராங்கன்னு வச்சுக்கிங்க, அவங்கள அழைச்சி பனையில் வர வச்சு விருது வாங்குவீங்களா? நேரில் தானே நீங்கள் போகணும். எந்தெந்த விஷயத்துக்கு யார் யார் எங்கே போகணுமோ அங்கே போய் தானே ஆகணும். பாதிக்கப்பட்டவங்களை போய் நேரில் பார்க்க துப்பு இல்லாமல் இப்படி வர வச்சு இப்படி சந்திக்கிறீங்களே, இது என்ன மாதிரி அரசியல்? சென்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடிச்சு கிட்டத்தட்ட 69 70 பேர் இறந்து வச்சிங்க, இறந்து போயிட்டாங்க 70 பேர். அந்த 70 பேரை பார்க்க விஜய் அவர் மருத்துவமனைக்கு சென்றாரா செல்லலீங்களா? அப்போல்லாம் வந்து காவல்துறை தெரிஞ்சுதா, ஊடகம் தெரிஞ்சுதா? கிடையவே கிடையாது. அவர் சஸ்பென்ஸாக போனார். அதே மாதிரி ஸ்டாலின் அவர்கள் தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் பிரச்சனையில் இறந்து போனாங்க, நேரில் போய் பார்த்தாங்க. அதே மாதிரி அரியலூரில் அனிதா அவர்கள் அவங்க வந்து நீட் தேர்வை எதிர்த்து போராடி அவங்க வந்து தூக்கில் தொங்கி இறந்துட்டாங்க, அவங்களையும் போய் நேரில் பார்த்தாரு. 2021 தேர்தல் இவ்வளோ ஏங்க கிட்டத்தட்ட சைக்கிள்லேயே போனாருங்க ஓட்டு போடுறதுக்கு. விஜய் கருப்பு சிவப்பு போட்டுட்டு போனா அவரே தான் சொல்றாருல, நாங்கள் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தான் ஓட்டு போட்டுற மாதிரி சொல்லிடுறாருல. கருப்பு சிவப்பு சைக்கிளில் கம்பீரமாக போனீங்க, அப்போல்லாம் உங்களை சுற்றி வாகனம் வந்துச்சு, உங்கள் ரசிகர்லாம் வந்தாங்க.
ஏன் அதை ஏன் 2 லட்சம் பேர் கூடியிருந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் போய் உட்காந்துருந்தாரு, கர்ச்சிப்பு கட்டினாப்புல ஃபோட்டோலாம் வெளியானுச்சு, அங்கெல்லாம் போனார்.
இவ்வளோ இடத்துக்குலாம் போன நீங்கள் கரூருக்கு போனால் மட்டும் என்னங்க நடந்துரும்? ஏங்க இவ்வளோ பயப்படுறீங்க? செந்தில் பாலாஜி என்னங்க பண்ணிடுவார் உங்களை? 10 ரூபா பாட்டு பாட்டுனதுக்காக உங்களை என்ன பண்ணிவிடுவார் அவர்? இவ்வளோ பேர் ஆதரவுக்கு இவ்வளோ ஊடகங்கள் இருக்கா, அதையும் மீறி உங்களுக்கு என்ன நடந்துரும்? இப்போ உங்கள் உயிர் மட்டும் உங்களுக்கு அவ்வளோ முக்கியம், மற்றவங்க உயிருங்கிறது உங்களுக்கு முக்கியம் கிடையாது.
அவர் ஏன் பக்கத்து நாட்டுக்கா போறாரு? உயிருக்கு ஆபத்து இருக்கிறதுக்கு. அவர் பண்ணை ஊரே தாண்ட மாட்டாருங்க.
saattai எடுத்து நாட்டை திருத்து.